அன்பு நேயர்களே வணக்கம். கார்த்திகை மாதம் பிறந்துவிட்டது. கார்த்திகை மாதம் என்றாலே நமக்கு நினைவுக்கு வருவது கார்த்திகை தீபம். அந்த கார்த்திகை தீபம் என்றாலே நமக்கு நினைவுக்கு வருகின்ற திருத்தலம் திருவண்ணாமலை திருத்தலம். அந்த தலத்தை பற்றி அப்பர் பெருமான் ஒரு அருமையான தேவாரம் பாடியிருக்கின்றார். ஓதிமா மலர்கள் தூவி உமையவள் பங்காமிக்க சோதியே துளங்கு என் தோள் சுடர்மழு படையினானே. ஆதியே அமரர் கோவே அணி அணா மலையுள்ளானே. நீதியான் நின்னை அல்லா நினையுமா நினைவில்லேனே. ஓதிமா மலர்கள் தூவி உமையவள் பங்காமிக்க சோதியே என்கிறார். அற்புதமான மலர்கள் அவனுடைய திருநாமத்தை ஓதித்துவ வேண்டுமா? அவன் எப்படிப்பட்டவனாக இருக்கிறான்? எட்டு தோள்களை உடையவன், சுடர் மழுப்படை உடையவனாக இருக்கின்றான், ஆதியாக இருக்கின்றான். ஆதி அந்தம் இல்லா அருட்பெரும் ஜோதி என்னிட்டு சொன்ன மாதிரி அவன் ஆதியாக இருக்கின்றான். அப்படிப்பட்ட அமரர்களுக்கு தலைவனாக இருக்கின்றான். இந்த உலகத்துக்கெல்லாம் அணியாக விளங்குகின்ற அந்த அண்ணாமலை உளானே, அண்ணாமலையிலே இருக்கின்றவனாக இருக்கின்றான். அது மட்டும் கிடையாது, நீதியான், எல்லாருக்கும் நீதியை வழங்குகின்றவன். நின்னையல்லால் உன்னை தவிர வேறு என்ன நினைப்பு எனக்கு இருக்க முடியும்? உன் திருநாமங்களை ஓதி சிறந்த மலர்களை அர்ப்பணித்து முறைப்படி உன்னை தியானிப்பதை தவிர வேறு என்ன வேலை எனக்கு இருக்க முடியும் என்று அப்பர் பெருமான் கேட்கக்கூடிய அற்புதமான ஒரு திருத்தலம். அது ஏன் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், அந்த அண்ணாமலை திருத்தலத்தினுடைய அந்த உற்சவமானது கார்த்திகை தீப பெரு உற்சவம் என்பது நாளைக்கு தொடங்குகின்றது. திருவண்ணாமலை திருத்தலம், அண்ணாமலை, அருணாச்சலம் இப்படியெல்லாம் அழைக்கப்படுகின்ற ஒரு திருத்தலம். அருணம் என்றாலே நெருப்பு, அசலம் என்றால் மலை, அசையாதது என்று அர்த்தம். அப்போ அக்னிமலையாக விளங்குகின்ற ஒரு தலம்தான் திருவண்ணாமலை. அந்த மலையையே அக்னி பர்வதம் என்று அழைப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு அற்புதம். அந்த மலையினுடைய பெயரை சொல்லி ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை ஒரு முறை சொன்னாலே அது கோடி முறை உச்சரிப்பதற்கு சமம் அப்படி என்று பெரியவர்கள் சொல்லுவார்கள். இது தேவார பாடல் பெற்ற தலங்களிலே ஒன்று. திருவாசகம் பாடிய தலம் இது. இந்த தலத்திலே அருணாச்சலேஸ்வரர் மூலவராக இருக்கின்றார். அம்பிகையின் பெயர் உண்ணாமுலையாள். எத்தனையோ மகான்களையெல்லாம் கவர்ந்திழுத்த புண்ணிய பூமி இந்த பூமி.
இந்த மண்ணுக்கு சொல்லில் அடங்காத ரகசியம் உண்டு. சில ஊர்களிலே ஓரிரு இடங்கள் தான் விசேஷமாக இருக்கும். ஆனால் ஊரே விசேஷம் என்று சொன்னால் அது திருவண்ணாமலை தான். தொட்ட இடங்களும் கால் பட்ட இடங்களும் கதைகள் பல சொல்லக்கூடிய அற்புதமான தலம் திருவண்ணாமலை. பல மகான்களை கவர்ந்த காந்தமலை என்று சொல், காந்தமனா இழுக்கும் இல்லையா, அந்த மாதிரி பல மகான்களை கவர்ந்த காந்தமலை. பார்த்தீங்கன்னா அந்த சுற்றி பார்த்தீங்கன்னா கூர்மப்பாறை, மயிலாடும்பாறை, வழுக்குப்பாறை, இப்படி பல பாறைகள் இருக்கும். ஆனால் மலை இல்லையா? அதே மாதிரி சுனைகள், அல்லிச்சுனை, அரளிச்சுனை, ஆலமா அத்திமரச்சுனை, இப்படி பலது இருக்கும். நீங்கள் அந்த ட்ரெயினில் போகும்போதே பார்க்கலாம். பார்த்தாலே அந்த ஊரினுடைய அந்த காம்பீரியமானது அந்த மலையிலே தெரியும். அதை பார்த்து ஒரு வணக்கம் சொன்னாலே நமக்கு திருவண்ணாமலையை தரிசித்த புண்ணியம் கிடைத்துவிடும். நினைத்தாலே முக்தி தருகின்ற திருத்தலம் திருவண்ணாமலை. அது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தெட்டு அடி உயரத்தில் அது என்னுடைய சிகரம் இருக்கு. அந்த கோயில் அற்புதமான கோயில். அந்த மலையை சுற்றி எட்டு சிவலிங்க கோயில்கள் இருக்கின்றன என்று சொல்லுகின்றார்கள். ஒரே மலையிலே ஏராளமான சிகரங்கள் அடங்கிய ஒரு சுயம்பு வனமலை. அந்த கிழக்கு பாகத்திலிருந்து அந்த மலையை பார்த்தா ஒரு ஏகலிங்கமாக தெரியும். அப்படி சற்று தள்ளி பார்த்தா சிவசக்தி சொரூபமாக தெரியும், ரெண்டா தெரியும். மேற்குல நின்று அந்த மலையை பார்த்தா மூன்று சிகரங்கள் தெரியும். அப்புறம் சட்டன்னு திரும்பி பார்த்தா ஈசனின் பஞ்சமுகங்கள் தெரியும். திருவாரூரிலே பிறந்தால் முக்தி, தில்லையை தரிசித்தால் முக்தி, காசியில் இறந்தால் முக்தி, திருவண்ணாமலையை நினைத்தாலே முக்தி. எத்தனை கோபுரம் தெரியுமா? அந்த கோபுர தரிசனம் ஒரு கோபுரம் பண்ணாலே பாப விமோசனம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் திருவண்ணாமலை கோயிலில் ஒன்பது கோபுரம் இருக்குது. ஒன்பது வாசல். இந்த உடம்புக்கு ஒன்பது வாசல் இருக்குது இல்லையா? அதே மாதிரி ஏழு பிரகாரங்கள் இருக்குது. அப்படி பிரம்மாண்டமான கோயில் இது. அதனுடைய கிழக்கு ராஜகோபுரம் பார்த்தீங்கன்னா பதினோரு அடுக்கு, இரநூத்தி பதினேழு அடி உயரம். அக்னி தலம். இதனுடைய தலவிருட்சம் மகிழ மரம். அங்கே இருந்து பார்த்தா அந்த மகிழ மரத்தடிக்கு என்ன ஒரு சிறப்புன்னு பார்த்தா, அங்கே நின்று பார்த்தா ஒன்பது கோபுரத்தையும் நம்ம ஒரே நேரத்தில் பார்க்க முடியும். அந்த தெற்கு கோபுரம் திருமஞ்சன கோபுரம்னு சொல்லுவாங்க. மேலே கோபுரம் பேய் கோபுரம், வடக்கு கோபுரம் அம்மணி அம்மாள் அப்படி அவங்க கட்டின கோபுரம். இந்த திருமஞ்சன கோபுரம் வந்து நூற்றி ஐம்பத்தேழு அடி உயரம். மேற்கு கோபுரம் நூற்றி நாற்பத்தி நாலு அடி உயரம். அம்மணி அம்மன் கோபுரம் இருக்குது இல்லையா, நூற்றி எழுபத்தோரு அடி உயரம். இந்த ஒன்பது கோபுரங்களிலேயே கணக்கில் சேராத கோபுரம் உண்டு, அது ரிஷி கோபுரம். அந்த கொடிமரத்துக்கு பக்கத்தில் இருக்கிறதுக்கு ரிஷி கோபுரம்னு பேர். பௌர்ணமிங்க ரொம்ப விசேஷம். அந்த பௌர்ணமியிலேயே கார்த்திகை பௌர்ணமி தான் கார்த்திகை தீபம் நடைபெறுகிறது. ஆனந்த ஜோதியாய் அங்கெங்கு எனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஒரு பூர்த்தி பெற்றவனாக, நிறைவடைந்தவனாக, நம்மை நிறைவடைய செய்பவனாக இறைவன் காட்சி தருகின்ற அந்த அற்புதமான விழா தான் தீப திருவிழா, கார்த்திகை தீப பிரம்மோற்சவ விழா அப்படின்னுட்டு அந்த விழாவை சொல்லுவார்கள். இதில் பத்து நாட்களும் பார்த்தீங்கன்னா உற்சவர்களுடைய ஊர்வலம் நடக்கும். மூன்று நாள் தெப்ப திருவிழா நடக்கும். அதனை அடுத்து சண்டிகேஸ்வரர் உற்சவம் நடைபெறும். அப்படிப்பட்ட தீப திருவிழா டிசம்பர் மாதம் நாலாம் தேதி அதாவது நாளைக்கு மறுநாள் இது ஆரம்பிக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதம் நாலாம் தேதியில் ஆரம்பித்து பதிமூன்றாம் தேதி வரை நடைபெறுகிறது. அன்னைக்கு ஆரம்பித்து ஒவ்வொரு நாளும் உற்சவமூர்த்திகளின் வீதி உலா என்ன, அது அற்புதமான காட்சி ஒவ்வொரு நாளும். அதில் ரொம்ப முக்கியமானது நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. டிசம்பர் மாதம் பத்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தேர் திருவிழா. அது ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். அதுக்கு அடுத்த நாள் சனிக்கிழமை இரவு ஒன்பது மணிக்கு பார்த்தீங்கன்னா ஐயங்குளத்தில் சந்திரசேகர தெப்ப உற்சவம் மூணு நாள் நடக்கும், வரிசலாக நடக்கும். ஒரு நாள் அந்த சந்திரசேகர தெப்ப உற்சவம். அதுக்கப்புறம் பதினஞ்சாம் தேதி பார்த்தீங்கன்னா அதிகாலையில் உண்ணாமலை உடனுரை அண்ணாமலையார் அவர் பார்த்தீங்கன்னா அந்த கிரி பிரதட்சணம் நடக்கும். இரவு ஒன்பது மணிக்கு பராசக்தி அம்மன் தெப்ப உற்சவம் நடக்கும். அதற்கடுத்த நாள் சண்டிகேஸ்வரர் வெள்ளி ரிஷப வாகனத்திலே வலம் வர அந்த கார்த்திகை பெருவிழாவானது மங்களகரமாக நிறைவு பெறும். உண்மையில பார்த்தீங்கன்னா இது பத்து நாள் உற்சவம் என்று சொல்ல முடியாது. ஒன்னாம் தேதி ஆரம்பித்து பதினேழாம் தேதி வரை நடைபெறுவதாலே மற்ற உப உற்சவங்கள் எல்லாம் சேர்ந்து கிட்டத்தட்ட பதினேழு நாள் நடைபெறுகின்றது. அப்படிப்பட்ட இந்த அற்புதமான உற்சவம் அதை இன்னைக்கே நம்ம ஒவ்வொரு நாளும் அந்த அண்ணாமலையாரை நினைத்து அவருக்கு அரோகரா சொல்லி அந்த கோஷத்தோடு அந்த சிவ பஞ்சாட்சர மந்திரத்தை ஓதி திருவண்ணாமலைக்கு நம்ம மனதால் நினைச்சாலே முக்தின்னு சொல்றோம் இல்லையா? போனா ரொம்ப சிறப்பு தான். ஆனா எல்லாராலையும் போக முடியாதுங்கிறதுக்காக தான் திருவண்ணாமலையை நினைக்க சொன்னார்கள். இன்றைக்கு ஆரம்பித்து அந்த கார்த்திகை தீபம் முடிகின்ற வரை தினம் ஒரு முறையாவது காலையும் மாலையும் நீங்கள் அந்த அண்ணாமலையாரையும் உண்ணாமலை அம்மையையும் நினைத்து கொள்ளுங்கள். உங்களுக்கு அற்புதமான ஆனந்தமான ஒரு வாழ்க்கை கிடைக்கும்.